ரெடியா? மாடுபிடி ரெடியா? ரைட்டு. மாடு விடலாமா? மாட்டுக்காரனே, மாட்டுக்காரன். சரியா மணி 5:05, 5:05 என் கடிகாரத்துல 5:05. அப்படி அப்படி பாரு, காலை போட்டு என்ன இழு இழுத்து வாழான்னு கூப்பிடுறது. சீக்கிரம் போச்சு. 100 ரூபா ஆகாது, 100 ரூபா ஆகாது, 100 ரூபா ஆகாது. அதை வச்சு பாருங்க. நம்ம நிகழ்ச்சி எடுத்து நம்ம கரெக்டாக கூடாது. இருங்க. சரி, நீங்க கொடுத்த தானே, அதை கொடுத்துருங்க.
எங்களுடைய திருவிழாவின் கடைசி நாள், கடைசி மாடு. எங்களுடைய திருவிழாவின் கடைசி நாள், கடைசி மாடு. பிடிக்கப் போகிற வீரர்களுக்கும் களத்தில் இருக்கிற மாட்டு உரிமையாளருக்கும் சவாலான விஷயம் இது. இது இன்றைய விழாவின், அதாவது எங்களுடைய திருவிழாவின் 10 நாள் திருவிழாவின் கிட்டத்தட்ட இறுதியான நிகழ்ச்சி இது. இங்கு வந்திருக்கும் அனைத்து ரசிகர்களையும் களத்தில் இருக்கும் வீரர்களும் இந்த மாடும் எந்த அளவுக்கு சிறப்புற நடத்திருக்கிறதோ அதுதான் கடைசி விழா. ஆகவே இளைஞர்களுக்கு நாம வந்து ஒரு அறிவுரை சொல்லலாம். ஆனா களத்தில் இருக்கிற அந்த மாட்டுக்கு இயற்கையிலேயே அதனுடைய சக்தி என்னவோ அதை மட்டும்தான் அது வெளியிட போகுது. ஆனா பிடிக்கணுங்கிறது எங்களுடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பு. அதை மீறி இயற்கைங்கிற அந்த